புரட்டாசி மாதத்தின் சிறப்புகள்.
புரட்டாசி மாதம் தமிழர்கள், குறிப்பாக வைஷ்ணவ சமுதாயத்தினரின் மத்தியில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இந்த மாதம் இறைவன் விஷ்ணுவுக்கு சிறப்பாக அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. இது பக்தர்கள் விரதம் தீவிரமாக இருப்பதற்கான மாதமாகவும் காணப்படுகிறது. இது விஷ்ணுவுக்கான மாதம். புரட்டாசி மாதம் மிக முக்கியமானது. ஏனெனில் இந்த மாதத்தில் மகா விஷ்ணு நரசிம்மா மற்றும் வெங்கடேஸ்வரராக தனது பக்தர்களின் நன்மைக்காக திகழ்வதாக நம்பப்படுகிறது. திருப்பதி வெங்கடேச பெருமாளின் பிரசித்தமான திருவிழாவான பிரம்மோற்சவம் இந்த மாதத்தில்தான் கொண்டாடப்படுகிறது. பக்தி மற்றும் விரதம். இந்த மாதத்தில் பெரும்பாலான வைஷ்ணவர்கள் சனி முழுக்க சைவ உணவுகளை மட்டுமே சாப்பிட்டு விஷ்ணுவின் கோயில்களை பார்வையிடுவதற்கும் விசேஷ பூஜைகள் செய்வதற்கும் உழைப்பார்கள். சனிக்கிழமைகளின் முக்கியத்துவம். புரட்டாசி மாதத்தில் சனிக்கிழமைகள் மிகச் சிறப்பானதாக கருதப்படுகிறது. இந்த நாட்களில் விஷ்ணு வழிபாடு முக்கியமாக நடத்தப்படும். புரட்டாசி சனிக்கிழமைகளில் விரதம் இருப்பது வறுமை, நோய் மற்றும் மற்ற கஷ்டங்களை போக்கும் என்பதாக நம்பப்படுகிறது. நன்மை தரும் காலம். புரட்டாசி மாதம் தென்மேற்கு பருவமழைக்குப் பிறகு வருவதால் விவசாயிகளுக்கும் இயற்கைக்கு நன்மைகளை அளிக்கும் மாதமாக கருதப்படுகிறது. பொதுவாக புரட்டாசி மாதம் பக்தர்கள் நேர்மையான வாழ்வியலை ஏற்று இறைவனின் அருளை பெற கடைபிடிக்கின்றன. இது ஒரு மாதமாக கொண்டாடப்படுகிறது. விரதம் இருப்பது. புரட்டாசி மாதத்தின் சனிக்கிழமைகளில் விரதம் மேற்கொள்வது வழக்கமாகும். இந்த மாதத்தில் பெரும்பாலான பக்தர்கள் சைவ உணவுகளை மட்டுமே உண்பர். அதாவது மாமிசம் மற்றும் கலப்படமான உணவுகளை தவிர்ப்பர். சிறந்த ஆரோக்கியம் மற்றும் மனதிற்கான பக்தியை மேம்படுத்தவும் மனதை சுத்தமாக வைத்துக் கொள்ளவும் இதனை செய்வது வழக்கம். விஷ்ணு வழிபாடு. விஷ்ணுவை, குறிப்பாக திருப்பதி வெங்கடேச பெருமாளை சனிக்கிழமைகளில் வணங்குவது முக்கியம். வீட்டிலேயே அல்லது கோயிலுக்கு சென்று விசேஷ பூஜைகளை நடத்தலாம். விஷ்ணுவின் பெயருடன் தொடர்புடைய பாசுரங்கள், மந்திரங்கள் மற்றும் வசனங்களை ஓதலாம். கோயில் தரிசனம். இந்த மாதத்தில் கோயில்களை பார்வையிடுவது, குறிப்பாக வெங்கடேச பெருமாள் கோயில்கள் மற்றும் விஷ்ணுவை அர்ப்பணிக்கப்பட்ட கோயில்கள் செல்லுவது சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. திருப்பதிக்கு செல்ல முடியாவிட்டாலும் அருகிலுள்ள பெருமாள் கோயில்களுக்கு சென்று வழிபாடு செய்யலாம்.
தர்ப்பணம் மற்றும் தானம். புரட்டாசி மாதம் பித்ருக்களுக்கு, தோற்றப்பூர்வருக்கு பித்ரு தர்ப்பணம் செய்வது முக்கியமானதாக கருதப்படுகிறது. இதனால் அவர்களின் ஆன்மா அமைதியடையும் என்பதாக நம்பப்படுகிறது. எளியவர்களுக்கு தானம் செய்தல், உணவளித்தல் போன்ற கர்மாக்களும் நடத்தப்படும். வீட்டில் விசேஷம். வீட்டில் வைக்கப்படும் விஷ்ணுவின் படங்களுக்கு சிறப்பு பூஜைகள் செய்வது, மாலை பூஜை மற்றும் தீபாராதனை போன்றவைகளை செய்வது வழக்கமாக உள்ளது. விஷ்ணுவின் கீர்த்தனைகள் பாடி அவரை வணங்குவது விரதத்தின் பகுதியாகும். சுப்பிரமணிய வழிபாடு. பரிகாரம். புரட்டாசி மாதத்தில் ஸ்ரீ சனீஸ்வர பகவான் தாக்கத்தை குறைக்கவும் நல்ல அற்புதமான பலனை பெறவும் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமியை வழிபடுவதும் வழக்கம். சுத்தம் மற்றும் பரிசுத்தம். வீட்டை சுத்தமாக வைத்துக் கொள்வது தெய்வ வழிபாட்டிற்கு முக்கியமானது. பக்தர்கள் தங்களது உடல் மற்றும் மனதை சுத்தமாக வைத்துக் கொள்ள பலவிதமான வழிபாட்டு முறைகளை பின்பற்றுவர். தினசரி நெறிமுறைகள். இந்த மாதத்தில் அதிகம் தீய கருத்துக்களை தவிர்த்து பக்தி மற்றும் தர்மமான வாழ்க்கையை நடத்த முயற்சிக்க வேண்டும். இத்தகைய வழிபாடுகளும் நெறிமுறைகளும் புரட்டாசி மாதத்தின் மிகுந்த ஆன்மீக முக்கியத்துவத்தை உணர்த்துகின்றன. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த மதத்தை நாம் சரியாக பின்பற்றி பயனை பெறுவோம். இதுபோன்ற ஆன்மீக தகவல்கள் மேலும் பெற ஐயன் தமிழ் சேனலுடன் இப்போதே நாம் இணைந்து கொள்வோம்.